வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வவுனியா பகுதியில் யாரும் எதிர்பார்த்திடாத வினோத விபத்து. நீருக்குள் இருந்து தூக்கி எடுக்கப்பட்ட கார், தெய்வாதீனமாக தப்பிய உயிர்கள். கடும் பதற்றமாகி வரும் கொழும்பு நகரம். நாளைய அனுர அரசுக்கு எதிரான பேரணிக்கு திரண்டு வரும் மக்கள். தகப்பன் வந்தால் பிள்ளைகளை ஒப்படைத்துவிட்டு நான் போய்விடுவேன். ஏக்கத்துடன் உயிர் பிரிந்த ஆனந்த சுதாகரின் மாமியார். ரணிலுக்கு எதிரான விசாரணைகள் இறுதிக்கட்டத்தில். அடுத்த கட்ட கைதுக்கு தயாராகும் விசாரணை குழு. மிக ரகசியமாக கடத்தப்பட்டு கட்டுநாயக்கவுக்கு வந்த பயங்கர போதைப் பொருள். உயர்தர விடைத்தாளை அனுப்ப மறந்த அதிகாரிகள். இருபத்தொரு மாணவர்களின் எதிர்காலம் பாழாகியதாக தெரிவிப்பு.
தொடர்வென விரிவான செய்திகள்.
வவுனியா நொச்சிமோட்டை ஆற்றுக்குள் கார் ஒன்று விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று மாலை வவுனியாவில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த கார் நொச்சிமோட்டை பாலத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது கட்டுப்பாட்டை இழந்து ஆற்றுக்குள் விழுந்துள்ளது. இந்த விபத்தில் காரை ஓட்டிச் சென்ற சாரதி சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். இந்த விபத்தினால் அங்கு பொருத்தப்பட்ட நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபையின் குழாய் வெடிப்பு ஏற்பட்டதோடு நீர் வெளியேறி வருகிறது. இதேவேளை வவுனியாவில் கடந்த சில நாட்களாக மழையுடனான காலநிலை காணப்படுவதால் சாரதிகள் தமது வாகனங்களை அவதானமாக செலுத்துமாறு போலீசார் கோரிக்கை விடுக்கின்றனர். இந்த விபத்து தொடர்பில் ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் பாதுகாப்பு படை அதிகாரிகளுக்கு ஆதரவாக உடன் நிற்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். குறிப்பாக நாட்டில் மேற்கொள்ளப்படும் போதைப்பொருள் வலையமைப்பை ஒழிக்கும் நோக்கில் ஜனாதிபதியின் முழு நாடும் ஒன்றாக தேசிய வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கொழும்பில் நாளைய தினம் நடைபெறவுள்ள அரசு எதிர்ப்பு போராட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என புலனாய்வு தகவல் மூலம் தெரிய வந்துள்ளதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமகால அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மீது அதிருப்தி அடைந்த நிலையில் மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தும் வகையில் இந்த போராட்டம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த போராட்டத்துக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுவார்கள் என்று போராட்டத்தை ஏற்பாடு செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த போராட்டத்திற்கு சில ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொள்வார்கள் என அரச புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவ்வாறான எண்ணிக்கையில் மக்கள் ஒன்று கூடினால் இலக்கு வைத்து முன்னெடுக்கப்படும் போராட்டம் தோல்வி அடைந்ததாக அமைந்துவிடும். அனுர அரசாங்கத்தின் மீது மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளமை வெளிப்படுத்தப்படும். இதன் மூலம் ஆட்சியை கைப்பற்ற முனைப்பில் உள்ள ராஜபக்சர்களுக்கு பின்னடைவாக இருக்கும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த போராட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கலந்து கொள்ள தீர்மானம் எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
Tamil அரசியல் கைதியாக பதினேழு ஆண்டுகள் சிறையில் இருக்கும் ஆனந்த சுதாகரின் பிள்ளைகளை பராமரித்து வந்த பேத்தியார் நேற்றைய தினம் காலமான நிலையில் ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகள் ஆதரவின்றி நிற்கதியில் உள்ளனர். கணவனின் பிரிவால் ஆனந்த சுதாகரின் மனைவி இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நோயுற்ற நிலையில் மரணமாகியிருந்தார். இதனால் அனாதரவாக நிற்கதிக்குள்ளாகி நின்ற பிள்ளைகளை வயதான காலத்திலும் பராமரித்து வந்த பேத்தியாரான கமலா அம்மா வயது எழுபத்தைந்து நோயுற்ற நிலையில் கடந்த சில தினங்களாக கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் அவர் இரவு உயிரிழந்தார். தகப்பன் வந்தால் பிள்ளைகளை ஒப்படைத்து விட்டு போயிடுவேன், இவர்களும் விடுகிறார்கள் இல்லை. தன்னுடைய உறவினர்களிடம் அவர் இதை கவலையாக தெரிவித்தார். ஆனந்த சுதாகரனின் மனைவி உயிரிழந்த நிலையில் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள சிறைச்சாலை வாகனத்தில் ஆனந்த சுதாகரன் அழைத்து வரப்பட்டு மீண்டும் சிறைக்கு அழைத்துச் செல்ல தயாரான போது அவரின் மகளும் அப்பாவுடன் செல்லப் போகிறேன் என்று கூறி சிறைச்சாலை வாகனத்தில் ஏறிய ஒளிப்படங்கள் ஊடகங்களில் வெளியாகி பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பொது மன்னிப்பின் கீழ் ஆனந்த சுதாகரனை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்த போதும் இன்று வரை ஆனந்த சுதாகரன் விடுதலை செய்யப்படவில்லை. பிள்ளைகளை யாரிடம் ஒப்படைப்பது என்ற ஏக்கத்துடனும் கவலையுடனும் அந்த ஆன்மா பிரிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடத்துகின்ற விசாரணை இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக சட்டமா அதிபர் கோட்டை நீதவான் நெத்திகுமாரவுக்கு தெரியப்படுத்தினார். சட்டமா அதிபர் சார்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையான மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக நடத்தப்படும் விசாரணை இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இந்த கோரிக்கை நேற்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அத்துடன் செயலாளரின் சார்பில் பயணத்தடையை தளர்த்துவதற்கான கோரிக்கையை மீள பெற்றுக்கொள்வதாக ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். அதன்படி பயணத்தடையை தளர்த்துவதற்கான கோரிக்கையை நீதவான் நிராகரித்துள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ரூபாய் நான்கு கோடிக்கு அதிக மதிப்புள்ள குஷ் போதைப்பொருளுடன் மூன்று பேர் கைதாகினர். விசாரணையின் பின்னர் விமான நிலையத்திலிருந்து வெளியேறும் மூன்று பயணிகளை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளது. சந்தேக நபர்களின் பைகளில் நான்கு கிலோகிராம் இருபத்தி இரண்டு கிராம் குஷ் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். நடைபெற்று வருகின்ற கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் விடைத்தாள்களை அனுப்ப மறந்த அதிகாரிகளால் யாழ்ப்பாணத்தில் இருபத்தொரு மாணவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறிக்காகியுள்ளது. நெல்லியடியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் உயர்தர பரீட்சையில் உயிரியல் பாடத்தின் முதலாம் பகுதி விடைத்தாள் அதிகாரிகளின் கவனக்குறைவால் திருத்தல் பணிகளுக்காக அனுப்பி வைக்கப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் உயிரியல் பாடத்தில் இருபத்தி ஒரு மாணவர்கள் எழுதிய விடைத்தாள்களை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் அவற்றை ஒன்றாக கட்டி ஏனைய காகித தாள்களுடன் சேர்த்து வைத்துள்ளனர். பின்னர் இரண்டாம் பகுதி விடைத்தாள்களை பெற்று அவற்றையும் ஒன்றாக சேர்த்து கட்டிய பின்னர் முதலாம் பகுதி மற்றும் இரண்டாம் பகுதி விடைத்தாள்களை திருத்தல் பணிக்காக அனுப்ப வேண்டிய வேளை முதலாம் பகுதி விடைத்தாள்களை மறந்து இரண்டாம் பகுதி விடைத்தாள்களை மாத்திரமே திருத்தல் பணிகளுக்காக கையளித்துள்ளனர். மூன்று நாட்களின் பின்னர் பரீட்சை மண்டபத்தில் காணப்பட்ட காகித தட்டுக்களை மீண்டும் அடுக்கிய போது அதற்குள் உயிரியல் பாட விடைத்தாள்கள் காணப்பட்டமையை கண்டுள்ளனர். அவற்றை மூன்று நாட்களின் பின்னர் திருத்தல் பணிக்காக அனுப்பிய போது அதை அதிகாரிகள் ஏற்க மறுத்துள்ளனர். இது தொடர்பாக உடனடியாக விசாரணை மேற்கொண்ட கல்வி திணைக்கள அதிகாரிகள் அன்றைய தினம் பரீட்சை மண்டபத்தில் கடமையாற்றிய அனைவரையும் அங்கிருந்து நீக்கி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட இருபத்தொரு மாணவர்களும் அடுத்த கட்டம் என்ன தீர்வை வழங்குவது என்பது தொடர்பில் பரீட்சை திணைக்களம் முடிவெடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகளின் தவறால் எமது பிள்ளைகளின் எதிர்காலம் வீணாகியுள்ளது என்றும் இதற்கொரு நல்ல தீர்வை வழங்க வேண்டும் என்று பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானின் திருமணம் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழ்நாடு திருப்பத்தூரில் இடம்பெறவுள்ளது. நேற்று நிச்சயதார்த்தம் இடம்பெற்றது. ஜீவன் தொண்டமானின் பாட்டனார் சௌமியமூர்த்தி தொண்டமான் காலத்தில் இருந்து மணமகளின் உறவினர்களோடு தொண்டமான் குடும்பத்துக்கு நெருங்கிய உறவு இருந்துள்ளது. தமிழக முதலமைச்சர் உட்பட தமிழக அரசியல்வாதிகள் பலரும் அங்கு திருமணத்தில் கலந்து கொண்டனர். அதேவேளை மணமக்கள் சீதை ஸ்ரீ நாச்சியாரும் ஜீவன் தொண்டமானும் ஒரே வைத்தியசாலையில் ஏழு வருட இடைவெளியில் பிறந்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நாளைய தினம் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ளவுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய பிரமுகரான முன்னாள் அமைச்சர் கரீன் பெர்னாண்டோ இந்த தகவலை வெளியிட்டார். எனவே நுகேகொட கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கே பங்கேற்பது சாத்தியமில்லை என்றும் இரண்டாம் தலைமைத்துவத்தை கட்டியெழுப்புவதே ரணிலின் நோக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் இலங்கையில் உள்ள மேலும் பல முக்கிய அரசியல் பிரமுகர்கள், ராஜதந்திரிகள் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழத்தமிழர்களின் புலம்பெயர் சமூக பரப்பில் அதிக பெரிய வகிபாகத்தை கொண்ட கனடாவின் அதன் முக்கிய நகரான பிரம்டனில் தமிழ் தேசிய கொடி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முக்கிய பதிவு இடம்பெற்றுள்ளது. பிரம்டன் நகரில் ஏற்கனவே முள்ளிவாய்க்கால் முற்றம் போன்ற தாயக சார்பு நகர்வுகள் இடம்பெற்று வரும் நிலையில் இந்த புதிய முன்னெடுப்பு இடம்பெறுகிறது. இந்த அங்கீகாரத்தினுடைய அடிப்படையில் நாளைய தினம் இருபத்தி ஓராம் தேதி காலை ஒன்பது முப்பதுக்கு பிரம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தலைமையில் ஹென்வாலன்ஸ் சதுக்கத்தில் உள்ள கொடிக்கம்ப முற்றத்தில் தமிழ் தேசிய கொடி ஏற்றப்பட்டு இவ்வாறு அதற்குரிய நாள் அனுஷ்டிக்கப்படும் என பிரம்டன் நகர சபை அறிவித்துள்ளது. தமிழீழ தேசிய கொடி ஏற்றப்படும் என்றும் முன்னதாக தமிழீழ தேசிய கொடி நாளை அங்கீகரித்து பிரம்டன் நகர சபை சுற்றி நிருபம் ஒன்றை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மிகுந்தலை இலுப்பு கன்னிய பகுதியில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான தந்தையொருவர் உயிரிழந்துள்ளதாக மிகுந்தலை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் மிகுந்தலை இலுப்பு கன்னிய பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடையவர் என்றும் சம்பவ தினத்தன்று உயிரிழந்த தந்தையின் மகன் வீட்டுக்கு அருகில் விளையாடிக் கொண்டிருந்தார். மகன் அலறும் சத்தம் கேட்டதால் தந்தை வீட்டுக்கு வெளியில் சென்று பார்த்தபோது மகனை சுற்றி குளவி கூட்டம் இருந்த நிலையில் மகனை காப்பாற்ற தந்தை தன்னுடைய சட்டையை கழற்றி மகனை சுற்றி கட்டியுள்ளார். தந்தை குளவி கொட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குளவிக்கொட்டுக்கு இலக்கான பதினோரு வயதுடைய மகன் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வீட்டில் மகனும் தந்தையும் மட்டுமே வசித்து வந்துள்ளதாகவும் தாயார் வெளிநாட்டில் வேலை செய்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.